அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முக்கியமான கல்வியியல் பற்றி வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள், ஒரு குழந்தையின் முன்னேற்றத்துக்குரிய காரணிகள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மரபு நிலை மற்றும் சூழ்நிலை. இரண்டாவது வினா, இதுவே பள்ளி the school என்பதன் நிறுவனர் யார்? இதுவே பள்ளி the school என்பதன் நிறுவனர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜே கிருஷ்ணமூர்த்தி. மூன்றாவது வினா, டேஷ் பருவம் மன அழுத்தம் பிரச்சனைகளும் நிறைந்தது என்று கூறியவர் ஸ்டாலின் ஹால். டேஷ் பருவம் மன அழுத்தம் பிரச்சனைகளும் நிறைந்தது என்று கூறியவர் ஸ்டாலின் ஹால். இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி குமரப்பருவம். நாலாவது வினா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி எட்டு பின்வருமாறு எதை சொல்கிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி எல்லாருக்கும் கல்வி. ஐந்தாவது வினா, ஒவ்வொரு கிராமத்திலும் டேஷ் சுற்றளவிற்குள் ஒரு துவக்கப்பள்ளி இருக்க வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும் டேஷ் சுற்றளவிற்குள் ஒரு துவக்கப்பள்ளி இருக்க வேண்டும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டு கிலோமீட்டர். ஆறாவது வினா, முன்னேற்ற பள்ளிகள் எனும் மாதிரி பள்ளிகளுக்கு வித்திட்டவர் யார்? முன்னேற்ற பள்ளிகள் எனும் மாதிரி பள்ளிகளுக்கு வித்திட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஏ எஸ் நீல். ஏழாவது வினா, நுண்ணிலை கற்பித்தல் என்பது டேஷ். நுண்ணிலை கற்பித்தல் என்பது டேஷ். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திறன் குறித்தது. நுண்ணிலை கற்பித்தல் என்பது திறன் குறித்தது. எட்டாவது வினா, நுண்ணறிவு குறித்து பல்பரிமாண கொள்கையை சொன்னவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தர்ஸ்டன். நுண்ணறிவு குறித்து பல்பரிமாண கொள்கையை சொன்னவர் வந்து தர்ஸ்டன். ஒன்பதாவது வினா, கற்றலை மேம்படுத்தும் முதல் தகவல் தொடர்பு சாதனம். கற்றலை மேம்படுத்தும் முதல் தகவல் தொடர்பு சாதனம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி செய்தித்தாள். பத்தாவது வினா, விஸ்வபாரதி ஒரு டேஷ் ஆகும்.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பல்கலைக்கழகம். விஸ்வபாரதி வந்து ஒரு பல்கலைக்கழகம். பதினோராவது வினா, புறமுகர் எனப்படுபவர் டேஷ் உடையவர். புறமுகர் எனப்படுபவர் டேஷ் உடையவர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ விரி சிந்தனை. புறமுகர் எனப்படுபவர் விரி சிந்தனை உடையவர். பன்னெண்டாவது வினா, நம் பள்ளியில் கல்வி தொழில்மயமாதல் என்பது டேஷ் நிலையில் நடைபெறுகிறது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மேல்நிலைப்பள்ளி நிலை. பதிமூன்றாவது வினா, மனித வளர்ச்சியும் முன்னேற்றமும் டேஷ் நிலையிலிருந்து ஆரம்பமாகிறது. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி பிறப்பதற்கு முன். பதினாலாவது வினா, பெண்கள் கல்வியை பற்றி ஆராய தேசிய பெண்கள் கல்வி கமிட்டி நியமித்த முதலமைச்சர் யார்? பெண்கள் கல்வியை பற்றி ஆராய தேசிய பெண்கள் கல்வி கமிட்டியை நியமித்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திரு பக்தவச்சலம். பதினஞ்சாவது வினா, இந்திய பல்கலைக்கழகங்களின் குழு தலைவராக இருந்தவர் யார்? இந்திய பல்கலைக்கழகங்களின் குழு தலைவராக இருந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராதாகிருஷ்ணன். இந்திய பல்கலைக்கழகங்களின் குழு தலைவராக இருந்தவர் ராதாகிருஷ்ணன். பதினாறாவது வினா, நுண்ணறிவியல் இரட்டை காரணி கோட்பாட்டை விளக்கிய மனவியலறிஞர் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஸ்பியர்மேன். பதினேழாவது வினா, ரோஷாக் மைத்தட சோதனையில் எந்த முறை பயன்படுத்தப்படுகிறது? ரோஷாக் மைத்தட சோதனையில் எந்த முறை பயன்படுத்தப்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி புறத்தோற்ற நுண்முறை. பதினெட்டாவது வினா, டாகிஸ்டோஸ்கோப் டேஸ் அளவிடும் கருவி. டாகிஸ்டோஸ்கோப் டேஸ் அளவிடும் கருவி. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கவனவீச்சு. பத்தொன்பதாவது வினா, தேசிய ஆசிரியர் கல்வி நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு. தேசிய ஆசிரியர் கல்வி நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. தேசிய ஆசிரியர் கல்வி நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. கடைசி வினா, முயன்றி தவறி கற்றல் கொள்கையை உருவாக்கியவர் யார்? முயன்றி தவறி கற்றல் கொள்கையை உருவாக்கியவர் யார்?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ தார்ன்டைக். நண்பர்களே, நீ நம்ம PGTRB TNTET அவங்களுக்காக முக்கிய கல்வியிலிருந்து இருபது வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திப்போம்.